ஹை நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நடிகர் சூர்யா சார் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் தான் சூர்யா நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தில் சூர்யா சாரோட கேரக்டர் என்ன அப்படின்றக்கான ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ எந்த கேரக்டரில் சூர்யா நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தில் சூர்யா சார் நடிக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்தோட ஷூட்டிங்லாம் ஆரம்பித்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நடிகை திரிஷா மேம் கோவையில் நடந்த ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்தது. தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக வெற்றி திரைப்படத்தை கொடுக்காத சூர்யா சார் எப்படியாவது நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தை வெற்றி திரைப்படமாக அமைக்க வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய அளவில் போராடிட்டு வர்றாரு. இந்த நிலையில தற்பொழுது சூர்யா நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்துல சூர்யா சார் வக்கீல் கேரக்டர்ல நடிக்கிருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஜெய்பீம் மற்றும் எதற்கு துணிந்தவன் படங்கள்ல சூர்யா சார் வக்கீல் கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. அந்த இரண்டு திரைப்படத்துல ஜெய்பீம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. இருந்தாலும் எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படமாக இருந்தது. இருந்தாலும் தற்பொழுது துணிந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வக்கீல் கேரக்டர்ல நடிகர் சூர்யா சார் நடிக்க போறாங்க நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்திற்காக. அதுவும் ஆர்ஜே பாலாஜி தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர். அதனால கண்டிப்பாக இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை பெறும் அப்படின்னு சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, சூர்யா நாற்பத்தி ஐந்தாவது திரைப்படத்துல மூன்றாவது முறையாக வக்கீல் கேரக்டர்ல நடிகர் சூர்யா சார் நடிக்க போறாங்களாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.